அவரோடு நான் சரியா இருந்தேன்னா அவர் பகுதியில் என்னை ஜன என்னை ஒவ்வொரு நாளும் ஜெனரேட் பண்ணிகிட்டே இருப்பார். ஆமென் சொல்லுங்க. இது பெட்ரோல் ஊற்றினா தான் ஓடும். ஆவியான பெட்ரோல் ஊற்றாமலே என்னை பயன்படுத்தி கொண்டே இருப்பார். ஒன்று பாருங்க, பல நாள் ஜெபிக்க முடியல, இல்லை ஜெபிக்க முடியல, ஜெபிக்க முடியுதா? ஜெபிக்க ஜெபிக்கலைன்னா கூட அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறாரு. தமிழ் புரியுதா? ஜெபிக்க முடியல. இப்போ உண்மையை சொல்லட்டுமா? நல்லா ஜெபம் பண்ணி பிரசங்கம் பண்ணுற நேரங்கள்லாம் உண்டு. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி பிரசங்கம் பண்ண முடியாத நேரங்கள் உண்டு. அப்படி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணா கூட அந்த செய்தியை கூட கர்த்தர் ரீஜெனரேட் பண்ணி ஆண்டவர் ஜனங்களை பயன்படுத்துகிறார். உங்களுக்கு விஷயம் தெரியும், எங்களுக்கு எங்கள் கூட இருக்கிறவங்க தெரியும். அற்பமாக ஒரு வீடியோ போடுவோம், அதை மூவாயிரம் மூவாயிரம் பேர் பார்ப்பான். அதை வேணான்னு சொல்லியிருப்போம், சும்மா அந்த அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டு ஆய ஆறாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. அப்போ நினச்சிப்பேன் நான், அங்கே ஆவியாக ரீஜெனரேட் பண்ணியிருக்கிறார். அதை வேணான்னு சொல்லி ஒதுக்கியிருப்போம் அந்த செய்தியை நாங்கள். அதை அப்லோட் பண்ணும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேர். என்ன தாயே, மூஞ்சி கூட நல்லா இல்லை, அதில் ஆடியோ நல்லா இல்லை, வீடியோ கூட நல்லா இல்லை. ஆனால் ஆவியாக ரீஜெனரேட் பண்ணுறதுனால அதை மூவாயிரம் பேர் பார்க்குறான். மேக்கப் பண்ணி ஷூட் பண்ணும்போது முப்பது பேர் பார்க்குறான். புரியுதா உங்களுக்கு? அழுக்கு என்ன மூஞ்சியோட பேசும்போது மூவாயிரம் பேர் பார்க்குறான். அது எதனால் சொல்லுங்கள் எல்லாரும்? நீங்கள் அவரோடு நண்பன் பொறுத்துனீங்கன்னா ஜெபிக்க முடியாத நேரங்களை கூட எல்லாம் அவர் பார்த்துப்பார். எல்லா நேரம் ஜெபிக்க முடியுதா? ஊழியம் பண்ணுறவங்கெல்லாம் எல்லாரும் ஜெபிக்க முடியுதா? இல்லையே. ஆனால் என் பகு சொல்லுங்கள், என் பகுதியில் நான் அவரோடு வாழ்ந்தால் அவர் பகுதியில் அவரோடு வாழ்வார். ரெண்டே காரியம் சொல்லி முடிக்கிறேன். அடுத்து மகிழ்ச்சியை பெருக பண்ணுகிற கர்த்தர். எல்லாம் எழுந்திருந்து சொல்லுங்க, எழுந்திருந்து அந்த வார்த்தை. மகிழ்ச்சி எங்கே போதான் தெரியுமா? மகிழ்ச்சி எங்கே போகுது இப்போ? எல்லாம் பாருங்க, மகிழ்ச்சி எங்கே போகுது தெரியுமா? பத்தொன்பதாம் வசனம் மூன்றாவது வரி.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், உயரமான ஸ்தலங்களில்.
ஆமேன். இங்கிலீஷில் போடுற தம்பி, progress in my joy, progress in my joy. என்ன பாருங்க, ரைட். எல்லாம் சத்தமாக சொல்லுங்க, மகிழ்ச்சி என்ன பண்றாரு? எல்லாம் சத்தமாக சொல்லுங்க, ரெண்டு கையும் சொல்லுங்க, எங்க எங்க கொண்டு போறாரு? சத்தமா. ஆங்கிலம் வேற மாதிரி போட்டிருக்குது. மகிழ்ச்சியை பெருக பண்ணுகிறாராம். மகிழ்ச்சி கூட என்ன இருக்குது? அந்த வசனம் படிச்சு பார்த்தீங்களா? அது ரெண்டு வார்த்தை போட்டிருக்குது. மான்களின் கால்களை போகல. என்னங்க, கொஞ்சம் கவனமாக கேளுங்க எல்லாரும். இன்னைக்கு இந்த ஆவியானோட பேசினார்.